காலை ஜெபம். என்னை அளவில்லாமல் நேசிக்கும் அன்பு பரமபிதாவே, இந்த காலை வேளையில் இயேசுவின் நாமத்தில் உம்மிடம் வருகிறேன். நீரே எனக்கு ஆறுதலாகவும் என் காவலாகவும் இருக்கிறீர். எனவே உமக்கு நன்றி கூறுகிறேன். நான் சந்திக்கும் உபத்திரவங்கள் என்னை மேற்கொள்ளாதபடிக்கு என்னை காத்து கொள்ளும். உம்முடைய வலிமையான செட்டைகளின் நிழலில் என்னை மறைத்து கொள்ளும். நான் துவண்டு போகாதபடிக்கு என்னை ரட்சித்து கொள்ளும். நீர் என்னை ஒரு நாளும் கைவிட மாட்டீர் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் என்னையும் என் குடும்பத்தாரையும் அனைத்து தீங்கிலிருந்து விலகி பாதுகாத்து கொண்டீரே அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.